எல்லோருக்கும் வணக்கம். நான் மருத்துவன் பாரி, தெய்வ தமிழ்ச் சங்கத்தினுடைய அகமும் புறமும் என்ற அந்த யூடியூப் சேனல் உடன் உங்களுடன் நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முதல் நாம் ஒரு புதிய தலைப்பின் கீழே, புதிய உரையின் கீழே உங்களுடன் நான் தொடர்பு கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இந்த ஆண்டில் இனி வரும் உரைகளில் என்னுடைய உரையாக இளைய தலைமுறைக்கு இனிய நல் உரை என்ற ஒரு கருத்து பரிமாற்றலை நாம் மேற்கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். அதனுடைய தொடர்ச்சியாக முதல் உரையாக புத்தாண்டில் நாம் மேற்கொள்ள வேண்டிய உறுதிமொழிகள், புத்தாண்டில் நாம் மனதில் நிறுத்தி செயலில் கொண்டு வர வேண்டிய சில நற்செயல்கள், அதற்கான ஆரம்பங்களை பற்றி உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு துவங்கி நல்ல ஒரு முயற்சியோடு தொடர்ந்து நடைபோட்டு நல்ல ஒரு அனுபவங்களையும் நல்ல ஒரு இனிமையையும் அது பயணித்து தவிர்க்க முடியாத இயற்கை சூழலாலும் தவிர்க்க முடியாத மனித தவறுகளாலும் அவ்வப்போது சில சங்கடங்களை சந்தித்து இறைவனுடைய வழிகாட்டுதலில் இனிதே முடைகிறது. மனித உயிர் தோன்றி கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஆண்டுகள் ஆகிறது. இந்த உலகம் தோன்றி கிட்டத்தட்ட நான்கரை கோடி ஆண்டுகள் ஆகிறது. இந்த உலகம், இந்த உலகப்பந்து சூரிய குடும்பத்திலிருந்து பிரிந்து வந்த ஒரு சிறு துகள் என்று தான் சொல்ல வேண்டும். இறைவனுடைய படைப்பை நாம் எண்ணி எண்ணி வியக்கின்ற ஒரு செயலாகும். அப்படி பூமிக்கு வந்த தொண்ணூறு லட்சம் உயிர்களில் மனித உயிர் சிறிது வேறுபட்டு நிற்கிறது, மனித உயிர் உயர்ந்து நிற்கிறது. அந்த உயர்வுக்கு காரணம், அந்த வேறுபாட்டுக்கு காரணம், அது தனித்திருப்பதற்கு காரணம், அந்த இனிமைக்கு காரணம் அவனுடைய ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவை அவன் பெற்றது எப்படி? இந்த மனித ஐந்து அறிவுகளை தாண்டி இந்த நிலைக்கு அவன் வந்தது எப்படி என்று பார்க்கிற பொழுது, அவன் மெல்ல மெல்ல உலகத்தை உற்று நோக்குகிற அந்த நாகரிகத்தை அவன் பெற்றான். இந்த உயிர், இந்த மனித இனம் காலையிலே தொடங்கி எல்லா விலங்குகளைப் போல ஓடி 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 பிற பிற உயிர்களை வேட்டையாடி ஒரு சிறு மாமிசத்தை மாலை பெற்று பெற்று இன்புற்று அது தனது இளைப்பாறியது. இயற்கையினுடைய அந்த காற்றில் செல்கிற சருகுகள் போல, அந்த தண்ணீரில் செல்லுகிற காகித ஓடம் போல அதன் பாட்டுக்கு அவன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தான். ஒரு காலகட்டத்தில் அந்த ஒருவன் மற்றொருவருக்கும் உணவளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்ட பொழுது அவன் நீர்நிலைகளை தாடி நாடி சென்றான். அப்படி உருவானதுதான் சிந்துவெளி நாகரிகம், மேல்நாட்டில் இருக்கிற அந்த தேம்ஸ் நதி நாகரிகம். எல்லா நாகரிகமும் நதிகளை ஒட்டி, நதி கரைகளை ஒட்டியே அமைந்தது. அதற்கு காரணம் அங்கு நீர் தேவைப்பட்டது. அந்த நீரை கொண்டு அவன் பயிர்களை விளைவித்தான். அந்த பயிர்களை விளைவிக்கிற பொழுதுதான் அவன் ஒரு குடும்பமாக உருவாகினான். இப்படி அந்த நீர்களில் வற்று போனால் இன்னொரு இடத்துக்கு செல்லுதல், வற்று போ மீண்டும் ஒரு இடத்துக்கு, இப்படி அவன் சென்று கொண்டே நாடோடியாகவே இருந்தான். ஒரு இடத்தில் நின்று அவன் குடும்பத்தை நிலைநாட்டி ஒரு பகுதிக்கு ஒரு மனிதனாக உயர்ந்து அந்த பகுதியை அவன் ஆண்டு அவன் மன்னனாக வாழ ஆரம்பிப்பது ஆரம்பித்தது வெறும் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான். பாருங்கள், அவன் நீர்நிலைகளை நாடி சென்று கொண்டிருந்த இந்த காலம் போய் அவனுடைய அந்த நீர்நிலை அவனுக்கு காலுக்கு அடியிலேயே பல ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள் இருந்தது. அதை அறிந்து கொள்ளவே அவனுக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் ஆண்டுகள், பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் அந்த நீர்நிலைகளை அவனை கண்டறிந்தான். அதற்கு பிறகுதான் நிலையாக அவன் அங்கே குடிகொண்டான். அதற்கு பிறகு குடும்பம் வந்தது. குடும்பம் நம்ம ஊரானது, ஊர் நாடானது, நாடு சாம்ராஜ்யமானது. இப்படி அந்த மனித இனத்தினுடைய மறுமலர்ச்சி, பரிணாம வளர்ச்சியை தந்தது அறிவு. அந்த அறிவு கொண்டுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய பொருளாதாரத்தை நாம் நடாத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அறிவை தருவது கல்வி. அந்த கல்வியை நாம் நம் கல்விதான் நம்மை மாக்கள் விலங்குகளிடமிருந்து நம்மை பிரித்து காட்டுகிறது. அந்த கல்வியை இளமையிலே கற்க வேண்டும். அந்த கல்வியை காலத்தோடு கற்க வேண்டும். அந்த கல்வியை கசடர கற்க வேண்டும். அப்படி கற்ற கல்விக்கு பின் நாம் நிற்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பெரியோருடைய வாக்காக இருக்கிறது, வழிகாட்டுதலாக இருக்கிறது. ஆகவே அந்த கல்வியை நாம் நேரத்தோடு கற்பது எப்படி, அந்த கல்வியினுடைய பயன் என்ன, கல்வியால் இந்த மனித இனம் பெற்ற பெரும் பெருதரம் என்ன, பெரும் வரவு என்ன என்பதை அடுத்து வருகிற இதன் தொடர்ச்சியிலே உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஆகவே மனித வளர்ச்சிக்கு வித்திட்ட அறிவுதான் மனிதனுக்கு அடையாளம். அதுதான் விலங்கிலிருந்து பிரித்து காக்கிறது. அந்த அறிவோடு செயல்கிற செயல்பாடுகளை ஊக்குவிப்பது கல்வி. அந்த கல்வியை கற்க வேண்டியது நேரத்தோடு செய்ய வேண்டிய செயல். அந்த நேரத்துடைய அருமையை அடுத்த தொடரிலே உங்களுடன் நான் கலந்து கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.